பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த திரு GK மணி அவர்களை மாற்றி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களை கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக நியமனம் செய்து கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி எடுத்த தீர்மானத்தை சபாநாயகரிடமும் சட்டமன்ற செயலாளரிடமும் இதற்கு முன்பாகவே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் 5 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த கட்சி, அதில் சேலம் அருள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அல்ல. மீதமுள்ள 4 சட்டமன்ற உறுப்பினர்களில் 3 பேர் ஒன்றாக சேர்ந்து வெங்கடேசன் அவர்களை தேர்வு செய்து அதற்கான கடிதத்தை செயலாளரிடமும் சபாநாயகரிடமும் வழங்கி அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் கூட்டத்தொடர் இதில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக வெங்கடேசன் அவர்களை சட்டமன்றத்தின் முன் வரிசையில் அமர்த்தி இருக்க வேண்டும். சபாநாயகர் அந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதை அவர் செய்ய தவறினார். அதன் காரணமாக இன்று காலை எங்களுடைய 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய வகையில் அவர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதைத் தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எங்கள் அனைவரையும் சேர்ந்து சபாநாயகர் அவர்களை மீண்டும் ஒரு முறை சந்தித்து இதை நீங்கள் மாற்ற நீங்கள் தயங்குவது ஏன்? மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய 3 உறுப்பினர்களை கொண்ட இந்த குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வெங்கடேசன் அவர்களுக்கு ஏன் இருக்கை ஒதுக்கவில்லை? இது நியாயத்திற்கு எதிரானது. எனவே இதை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் என்று சபாநாயகர் அவர்களை சந்தித்து பேச வேண்டுமா எங்களை அனுப்பினார். சபாநாயகர் அவர்களை சென்று சந்தித்தோம். அரை மணி நேரத்திற்கு மேலாக சபாநாயகர் அவரிடம் எங்கள் தரப்பினுடைய நியாயத்தை எடுத்து சொன்னோம். ஏதோ எங்களுக்காக செய்ய வேண்டும் என்பதல்ல, ஒரு கட்சியினுடைய பெரும்பான்மை, அடிப்படையில் அந்த கட்சி எப்பொழுது முடிவெடுக்கிறதோ அதிலிருந்து அதில் யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அவருக்குத்தான் அவையினுடைய முதல் வரிசையில் இடம் ஒதுக்க வேண்டும். இதுதான் நியாயம், இதுதான் தர்மம், இதுதான் இயற்கை நீதிக்கு உகந்தது. ஆனால் இன்றைக்கு சபாநாயகர் அவர்கள் அதை செய்யவில்லை என்றாலும் பல்வேறு காரணங்களை அவர் சொன்னார். இதற்கு முன்பாக கொறடாவாக இருந்த சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு திரு சிவக்குமார் அவர்கள் கொறடாவாக நியமனம் செய்யப்பட்டார். அதற்கான அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று இதற்கு முன்பு சபாநாயகரிடம் நாங்கள் தெரிவித்தோம். ஆனால் அவர் சொன்னார், எங்கள் கட்சியினுடைய சட்டமன்றத்தினுடைய விதியின்படி அரசு கொறடாவிற்கு மட்டும்தான் நாங்கள் நியமனம் செய்கிறோம். அதை தவிர எதிர்க்கட்சிகளுடைய கொறடாக்களுக்கென்று தனி பிரத்யேகமாக எந்த அங்கீகாரமும் சட்டமன்றத்தில் இல்லை என்று அன்றைக்கு சொன்னார். அதை நாங்கள் அந்த நிலையில் அதை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு சபாநாயகர் அவர்கள் ஒரு தலைவர் பொறுப்பு ஒரு கட்சியினுடைய ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினரும் தேர்வு செய்யப்பட்டு அந்த முடிவை எடுத்த பிறகும் அதை மாற்ற அவர் தயங்குவது என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் சபாநாயகருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அந்த வானளாவிய அதிகாரம் என்பது விதிகளுக்கு அடிப்படையிலும் சட்டத்தின் அடிப்படையிலும் நியாயத்தின் அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலும் கொண்டதாக இருக்க வேண்டும். எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக இன்றைக்கு அவரிடம் சொன்னோம். நாளையை பொறுத்தவரையில் எங்கள் வெங்கடேசன் அவர்களுக்கு முதல் வரிசையில் இருக்கை ஒதுக்கி தர வேண்டும் என்று நாங்கள் அழுத்தமாக இன்றைக்கு எடுத்து சொன்னோம். ஆனால் எங்களுக்கு அந்த விதி இல்லை, இந்த விதி இல்லை, இதெல்லாம் நாங்கள் ஆலோசனை செய்ய வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் எந்த ஆலோசனை வேண்டாலும் இன்று நாள் முழுவதும் எடுத்துக்கொள்ளுங்கள், நாளை எங்களுக்கு இதற்கான ஒரு நல்ல முடிவு வேண்டும் என்று ஒரு அன்பு வேண்டுகோளை எங்கள் தரப்பிலிருந்து எடுத்து வைத்திருக்கிறோம். இறுதியாக கடைசியாக அவர் சொன்னார், நீங்கள் இவ்வளவு தூரம் பேசியிருக்கீங்க, உங்கள் தரப்பினுடைய நியாயத்தை சொல்கிறீங்க, 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்து கடிதம் கொடுத்துருக்கீங்க, ஒருவர் நீக்கப்பட்டிருக்கிறார்னு சொல்லியிருக்கீங்க. எனவே இது குறித்து அவையின் முன்னவரனுடைய ஆலோசனை பெற்று நான் ஒரு முடிவை எடுக்கிறேன் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அதையும் உடனடியாக செய்ய வேண்டும். 4 நாள் கூட்டத்தொடர் ஒரு நாள் முடிந்து விட்டது, இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் இன்னொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் தான் இருக்கிறது. எனவே காலம் தாழ்த்தாமல் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை உணர்ந்து எங்களுக்கு இந்த ஒரு நல்ல தீர்ப்பை, நல்ல முடிவை சபாநாயகர் அவர்கள் எடுப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். தேர்தல் ஆணையம் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை கட்சியினுடைய தலைவராக அங்கீகரித்திருக்கிறது. பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். கட்சியினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எங்களோடு இருக்கிறார்கள். கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், கட்சியினுடைய தலைமை அலுவலகம் இத்தனையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பில் இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கிறோம். நல்ல முடிவை அவர் எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நேரத்தில் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் மிக மிக மோசமாக தரம் தாழ்ந்து வாயில் வந்ததையெல்லாம் பேசலாம் என்ற ஆணவத்தில், அகம்பாவத்தில் அவர் பேசுவது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது.
இதை அருள் நிறுத்தி கொள்ள வேண்டும். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், எங்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்துவதற்கு அருகதை இல்லாதவர், தகுதி இல்லாதவர், துப்பு இல்லாதவர். அவர் இனி அவருடைய கட்சி கார் வாகனத்தில் கட்சியினுடைய கொடியை அவர் பயன்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். நாங்கள் இதற்கு பிறகு தயங்க மாட்டோம். எங்கள் கட்சியை நாங்கள் காப்பாற்றிய வேண்டும். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உணர்வுகளை நாங்கள் காப்பாற்றியாக வேண்டும். ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு தூக்கி எறியப்பட்ட ஒரு நபர் எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? அவருடைய தந்தையார் மருத்துவமனையில் இருக்கிறார். அது தொடர்பாக உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மருத்துவருடைய நலம் விசாரித்து விட்டு வருகிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அவரை சந்திப்பது என்பதும் பேசுவது என்பதும் அவருக்கு அவர் ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற நல்லெண்ணம். அரசியல் செய்ய நினைத்தால் தன்னுடைய தந்தையை சென்று சந்திப்பதற்கு யார் தடைப்பட முடியும்? யார் தடுக்க முடியும்? அருள் தடுத்து விடுவாரா? யார் அந்த அருள்? எந்த அருள் என்ற பெயரை தமிழகத்தில் வருவதற்கு காரணமாக இருந்தது யார்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நிழலில் ஒட்டி அரசியல் செய்தவர். இன்றைக்கு ஐயாவிற்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறு கருத்து வேறுபாடை பயன்படுத்தி கொண்டு குளிர்காயக்கூடிய வேலையை அருள் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சேலத்தில் உட்காந்துட்டு பேசுனா 10 பேரை வச்சுட்டு பேசுனா வாயில வந்ததெல்லாம் பேசலாம்னு நினைச்சிட்டு பேசுறாரு. அதை அருள் நிறுத்திக்கணும். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அல்ல. அவர் சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். நான் இன்றைக்கு சபாநாயகரிடமும் சொல்லியிருக்கிறேன், இனி வரக்கூடிய பதிவுகளில் சட்டமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு அங்கீகாரத்தை அருள் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்பதையும் இன்றைக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு எதிர்கால அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு ஆளும் இயக்கமாக மாற இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் மனதிலே கொண்டு நீங்கள் நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் தெரிவித்திருக்கிறோம். நிச்சயமாக அவர் எடுப்பார் என்று நம்புகிறோம்.